வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காலை மாலை வேலை வேலை என நேரமின்றி ஓடும் நமது வாழ்விலே சில நிமிடங்கள் நின்று சிந்திக்க வைக்கும் நிகழ்ச்சிதான் சிந்தனைக்கு ஒரு விருந்து. தெருவிலே சந்திக்கும் மனிதர்களிடம் உங்களது விருப்பம் என்ன என கேட்டால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை கூறுவார்கள். இருப்பதற்கு நல்ல வீடு தேவை என்பார் ஒருவர், உழைப்பதற்கு நல்ல வேலை வேண்டும் என்பார் இன்னொருவர், வீடும் வேலையும் உள்ள ஒருவர் வேறொன்றை கேட்பார். ஆனால் அடிப்படையில் பார்த்தால் நாம் எல்லோரும் நிம்மதியாக ஆனந்தமாக வாழ விரும்புகின்றோம். ஆனால் ஆனந்தம் இவ்வாறுதான் கிடைக்கும் என்ற ஒரு சூத்திரத்தை வைத்திருப்போம். நல்ல வேலை, நல்ல வீடு, நல்ல குடும்பம் என்றால் அது ஆனந்தத்தை கொண்டு வரும் அல்லது நிம்மதிக்கு அது ஈடு என எண்ணுகின்றோம். ஆனால் இவைகள் எல்லாம் இருந்தும் தற்கொலை செய்யும் மக்களையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதே நேரம் போடுவதற்கு ஒழுங்கான உடை இல்லாத பொழுதும் மலர்ந்த முகத்துடன் ஆனந்தமாக இருக்கும் மக்களையும் கண்டிருக்கின்றோம். அத்துடன் இன்று இன்பம் தரும் விஷயம் நாளை துன்பம் தருவதற்கான சாத்தியமும் உள்ளது என்பதனை நாம் அறிவோம். இவ்வாறு பல விஷயங்களை நாம் கண்கூடாக பார்த்தாலும் உண்மையில் அந்த வெளிப்பொருட்களில் தங்கியிராத ஆனந்தத்தை, நிம்மதியை நமது வாழ்வில் தேடுகின்றோமா என பார்த்தால் அது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. அண்மையில் கேட்ட ஒரு பாடல்தான் நினைவுக்கு வருகின்றது. இங்கு கவிஞரின் கற்பனை திறன் அபாரமாக உள்ளது. பாடலில் தத்துவம் நிரம்பியுள்ளது. வாருங்கள், இப்பொழுது அந்த பழைய பாடலை கேட்போம்.
ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான். ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்க சொன்னான். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார். பெண்களோ அழகை வாங்க வந்தார், ஆண்களோ ஆசையை வாங்க வந்தார். தலைவர்கள் புகழை வாங்கிக் கொண்டார், புலவர்கள் பொய்களை வாங்கிக் கொண்டார். ஆண்டவன் ஒரு நாள் கடை விரித்தான், அதில் ஆயிரம் ஆயிரம் பொருள் குவித்தான். அவரவர் நிலைமைக்கு விலையை சொன்னான், அவரவர் தேவைக்கு வாங்கச் சொன்னான். குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார். குருடர்கள் பார்த்திட விழி கேட்டார், ஊமைகள் பேசிட மொழி கேட்டார். உறவினர் மாண்டவர் உயிர் கேட்டார், ஒரு சிலர் மேலுக்கு விலை கேட்டார். எதையும் வாங்கிட மனிதர் வந்தார், விலை என்னவென்றாலும் அவர் தந்தார். இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பை வாங்கிட எவரும் இல்லை. எதையும் வாங்கிட மனிதர் வந்தார், விலை என்னவென்றாலும் அவர் தந்தார். இதயம் என்பதை விலையாய் தந்து அன்பை வாங்கிட எவரும் இல்லை. அன்பை வாங்கிட எவரும் இல்லை.
இரு கோடுகள். அக்பர் என்ற சக்கரவர்த்திக்கு பீர்பால் என்ற மந்திரி இருந்தார். ஒரு நாள் அக்பர் ஒரு கோட்டை கீறி அந்த கோட்டை தொடாமல் அழிக்காமல் அதனை சிறிதாக்க முடியுமா என பீர்பாலிடம் சவால் விட்டார். பீர்பாலும் சிறிது யோசித்துவிட்டு ஒரு பெரிய கோட்டை அதன் அருகில் கீறினார். அப்பொழுது அக்பரின் கோடு தானாகவே சிறியதாகிவிட்டது. இன்று உலகிலே அநீதியும் அக்கிரமங்களும் தலை தூக்கியிருக்கும் நிலையிலே நாம் என்ன செய்ய முடியும் என்ற கேள்வி பலரது மனதிலும் எழுகிறது. ஆம், உலகிலே அநியாயம், கொடூரம் மற்றும் அநீதி தலை தூக்கி உள்ளன. ஆனால் அமைதிக்கான குரலை பெரிதாக்கும் பொழுது, மிகவும் பெரிதாக்கும் பொழுது மற்றவை தானாகவே சிறிதாகிவிடும். படைத்தவர் நமக்கு இந்த மனித உடலை தந்துள்ளார். இந்த மனித வாழ்க்கை கிடைக்கப்பெற்றது பற்றி நாம் திருப்தியாக உள்ளோமா இல்லையா எண்ணி பாருங்கள். இந்த மனித உடல் கிடைக்கப் பெற்றதனால் என்னவெல்லாம் நடைபெற முடியும்? படைத்தவர் இந்த கண்களை தந்தார். அது மட்டுமன்றி காண்பதற்கு அழகிய காட்சிகளையும் படைத்தார். இது ஒரு சிறிய விடயமல்ல. தினமும் பல காட்சிகளை பார்க்கும் நமக்கு அதன் மதிப்பு புரிவதில்லை.
இது எப்படி என்றால், ஒரு தாய் குழந்தை தொலைந்து போன பொழுது காட்டும் அன்பு போன்று அதற்கு முன்னர் அன்பை வெளிப்படுத்துவதில்லை. பிள்ளையிடம் நான் உன்னிலே எவ்வளவோ அன்பு செலுத்துகிறேன் என்று அழுதபடி கூறுவதில்லை. ஆனால் பிள்ளை தொலைந்துவிட்டால் நான் எவ்வளவு அன்பு வைத்துள்ளேன், பிள்ளை எனது இதயத்தின் ஒரு பகுதி என்றெல்லாம் தாய் கதறுவாள். பிள்ளை திரும்பி வந்தால் சில வேளைகளில் எங்கே சென்றிருந்தாய் என கூறி 2 அடிகள் கூட விழும். நமது வாழ்வின் நிலை இப்படி இருந்தால் நமக்கு என்ன கிடைத்துள்ளது என நாம் எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகிறோம்? நீங்கள் மனிதர்கள். மிக பெரும் பாக்கியத்தால் இந்த மனித உடல் கிடைத்துள்ளது. இந்த மனித வாழ்க்கையின் பெருமதியினை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டீர்களா? உங்களின் உள்ளே இந்த மூச்சு வருகின்றதே, இதன் பெருமதியை நீங்கள் அறிவீர்களா? பல மக்கள் கடவுளே எனக்கு ஆசிர்வாதம் தாருங்கள் என கேட்பார்கள். கடவுளின் ஆசிர்வாதம் உங்களின் மேல் எப்பொழுதும் உள்ளது என நான் உங்களுக்கு கூறினால் நீங்கள் நம்புவீர்களா? என்னிடம் அதற்கான ஆதாரம் உள்ளது. இந்த மூச்சு உங்களின் உள்ளே வந்து போகும் வரை கடவுளின் கை உங்கள் மேல் உள்ளது. ஆனால் அது உங்களுக்கு தெரியாது. உலகத்து பிரச்சனைகளில் மூழ்கி அதனை மறந்து விடுகிறோம். நான் விழிப்பாக இரு என்று கூறுகிறேன், நீயோ தூங்கிவிடுகிறாய் என கபீர் என்ற ஞானி கூறுகின்றார். எவ்வாறான தூக்கம்? கடவுளின் கைகள் தனது தலைமேல் உள்ளதை புரிந்து கொள்ளவில்லை. ஒரு ஆசிர்வாதம் அல்ல, பல ஆசிர்வாதங்கள் தரப்படுகின்றன. ஆனாலும் மனிதனோ எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்கின்றான். தரப்படும் ஆசிர்வாதங்களை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் மேலும் வேண்டும் என கேட்கின்றான். பற்றின்றி இரு என நான் கூறுகின்றேன். ஆனால் நீயோ பற்றுகளில் சிக்கி வாழ்கிறாய். காலம் காலமாக புரிய வைத்தாலும் ஏற்றுக்கொள்பவர் யாரும் இல்லை. கண்கள் கண்டதை ஏற்றுக்கொள் என நான் கூறுகின்றேன், நீயோ எழுதியதை நம்புகின்றாய் என மேலும் கபீர் கூறுகின்றார். நீங்கள் நிச்சயம் உயிருடன் இருக்கின்றீர்கள். ஆனால் உண்மையாக உயிர் வாழ்கின்றீர்களா? அல்லது நீங்கள் செய்வதை எல்லாம் ஒரு பொம்மை போன்று செய்கிறீர்களா? வேறு யாரோ உங்களை இயக்குகிறார்களா? பொம்மை நிச்சயம் அசைகிறது, ஆனால் அது உயிருடன் இல்லை. கடவுள் உங்களின் உள்ளே உள்ளார். பெயர்கள் பல இருக்கலாம், இது பெயர்களை பற்றியது இல்லை. உங்களின் உள்ளே ஒரு பொருள் உண்டு. எப்பொழுது நீங்கள் அதனை அனுபவம் செய்கிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கும். உங்களது மனதிடம் கேட்டால் அது வேறு விதமான மகிழ்ச்சியை கேட்கும். ஆனால் இதயத்திடம் கேட்டால் அது உண்மையான ஆனந்தத்தை விரும்பும். மக்கள் தேடுகிறார்கள், தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். மக்களுக்கு என்ன தேவை?
மக்கள் அற்புதத்தை விரும்புகிறார்கள். மக்களை பொறுத்தவரை அற்புதம் என்றால் என்ன? சூரியன் உதிக்கின்றது, தனது ஒளியை எல்லா இடங்களுக்கும் பரப்புகின்றது. மக்கள் அதனை அற்புதம் என எண்ணுவதில்லை. எந்தவித பிரயத்தனமும் இன்றி உங்களின் உள்ளே இந்த மூச்சு வந்து போகின்றது, கடவுளின் ஆசிர்வாதம் வந்து போகின்றது. இதனை மக்கள் அற்புதம் என எண்ணுவதில்லை. கல்லிலிருந்து பால் வடிந்தால் அதனை மக்கள் அற்புதம் என எண்ணுகிறார்கள். பசுவிலிருந்து பால் வரும்பொழுது அதனை அற்புதம் என எண்ணுவதில்லை. ஆனால் கல்லிலிருந்து பால் வடிந்தால் அதனை அற்புதம் என எண்ணுகிறார்கள். படைத்தவர் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறார். மரம், செடி, ஆகாயம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் என எல்லாவற்றையும் படைத்துள்ளார். உங்களை படைத்தார். நீங்கள்தான் அற்புதம். நீங்கள் ஒரு அற்புத படைப்பு என எப்பொழுதாவது எண்ணியிருக்கிறீர்களா? இயற்கையாக எது நடைபெறுகிறதோ அதனை மக்கள் அற்புதம் என எண்ணுவதில்லை. எது இயற்கைக்கு மாறாக உள்ளதோ அதனை அற்புதம் என எண்ணுகிறார்கள். இது தலைகீழாக இல்லையா? இது ஏதோ ஒரு மதத்தை பற்றிய விடயம் என மக்கள் எண்ணுகிறார்கள். இல்லை, இது உங்களை பற்றிய விடயம். உண்மை பொருளை கண்டு கொள்ளுங்கள். உங்களது முகத்தை கண்ணாடியிலே பார்க்கின்றீர்களே, அது அல்ல நீங்கள். உங்களது முகம் மாறிக்கொண்டே இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். அதுவல்ல உண்மையான மாற்றம். வந்து போகும் இந்த மூச்சு எப்பொழுது நிற்கிறதோ அப்பொழுது ஏற்படும் மாற்றம்தான் மிகப்பெரிய மாற்றம். உங்களால் உங்களது முகத்தையே பார்க்க முடியாமல் போய்விடும். ஆனால் விடயம் மரணத்தை பற்றியது அல்ல. விடயம் உயிர் வாழ்வதை பற்றியது. உயிர் வாழும் பொழுதே உங்களின் உள்ளே கடவுளின் அருள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதனைக் கண்டு கொள்ளுங்கள். கபீர் என்ற ஞானி, நான் மாலை உருட்டுவதில்லை, வாயால் ராம் ராம் என்று கூறுவதில்லை, கடவுளே எனது தியானத்தை செய்கிறார், நான் அமைதியாக ஓய்வெடுக்கிறேன் என கூறுகின்றார். உங்கள் உள்ளே தாகம் இல்லை என்றால் நீங்கள் இதனை புரிந்து கொள்ள மாட்டீர்கள். தாகம் இருந்தால்தானே தண்ணீரை அனுபவித்து குடிக்க முடியும்.
இவை பிரேம் ராவத் அவர்களது உரைகளில் இருந்து எடுக்கப்பட்டவையாகும்.
தாண்டி யோகம் இருப்பினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. எண்ணாயிரத்தாண்டி யோகம் இருப்பினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. அறிவு வடிவென்று அறியாத என்னை அறிவு வடிவென்று அருள் செய்த நந்தி. அறிவு வடிவென்று அறியாத என்னை அறிவு வடிவென்று அருள் செய்த நந்தி. அறிவு வடிவென்று அருளால் உணர்ந்தே அறிவு வடிவென்று அறிந்திருந்தேனே. அறிவு வடிவென்று அருளால் உணர்ந்தே அறிவு வடிவென்று அறிந்திருந்தேனே. தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறிய தனக்கோர் கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே. உடம்பினை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே. உடம்பினை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறிவிட வருகின்றேன். நன்றி.
பெறுவதற்கு அரிய பிறவியை பெற்றும் பெறுவதற்கு அரிய பிராணடி பேணார். பெறுவதற்கு அரிய பிறவியை பெற்றும் பெறுவதற்கு அரிய பிராணடி பேணார். பெறுவதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் பெறுவதற்கு அரியதோர் பேரிழந்தார்களே. பெறுவதற்கு அரிய பிராணிகள் எல்லாம் பெறுவதற்கு அரியதோர் பேரிழந்தார்களே.